திருப்பூர் மாவட்ட செய்திகள் வாசிப்பவர் செல்வம். சாலை வாகன பாதுகாப்பு விழிப்புணர்வு தினத்தை முன்னிட்டு நேற்று சாலை பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தனியார் மெட்ரிக் பள்ளி சார்பில் விழிப்புணர்வு பேரணி மற்றும் நாடகம் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் கரூர் சாலையில் டி காளிப்பாளையத்தில் அமைந்துள்ள இந்திரா காந்தி மெட்ரிக் பள்ளி சார்பாக சாலை பாதுகாப்பு வாகன பாதுகாப்பு விழிப்புணர்வு தினத்தினை முன்னிட்டு நேற்று சாலை பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் 300க்கும் மேற்பட்ட பள்ளியின் மாணவ மாணவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் அறிவிப்பு பதாகைகளை ஏந்தியவாறு சாலை பாதுகாப்புக்கு குரல் கொடுத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இப்பேரணி பொள்ளாச்சி ரவுண்டானா தொடங்கி வந்த இந்த சாலையானது பெரிய கடை வீதி வழியாக பழைய நகராட்சி வளாகம் பேரணி வந்தடைந்தது. பின்னர் பழைய நகராட்சி வளாகம் முன்பு பொதுமக்கள் முன்னிலையில் பள்ளி மாணவ மாணவிகள் சாலை பாதுகாப்பு குறித்து சொற்பொழிவு, நாடகம் மூலம் மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்த நிகழ்வை தாராபுரம் காவல் துணை கண்காணிப்பாளர் சுரேஷ்குமார், போக்குவரத்து காவல் ஆய்வாளர் திருமதி சஜினி ஆகியோர் தலைமை தாங்கி சிறப்பித்தனர். பள்ளி முதல்வர் திருமதி அமலி பிரியதர்ஷினி, மாணவர்கள் மனதில் ஏற்படுத்தும் மாற்றமே நாளைய தலைமுறையின் மாற்றத்திற்கு வழிவாங்கும், நாளைய இந்தியாவில் சிறந்த பாதுகாப்பை இன்றைய குழந்தைகளின் இந்திய விழிப்புணர்வு பேரணி மூலமாக மக்கள் மனதில் பதிய வைத்து தொடர்ந்து சாலை பாதுகாப்பு காவலர்களை தொடர்ந்து சாலை பாதுகாப்பு குரல் கொடுக்க வேண்டும் என கூறி சாலை பாதுகாப்பு காவலர்களுக்கு நன்றி தெரிவித்தார். காவல் துணை கண்காணிப்பாளர் இப்பேரணியை சிறப்புடன் ஒழுங்கு செய்து பள்ளி தாளாளர் சொக்கலிங்கம், பள்ளி முதல்வர் அமேலி பிரியதர்சினி, ஒருங்கிணைப்பாளர் ஆசிரியர் திருமதி மகேஸ்வரி, ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களை பாராட்டி திருக்குறள் புத்தகங்களை வழங்கி நன்றி தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் கிருபாகரன்.